ஆ நம்ம ஹோட்டல் புர்ஜர் ரையானா இப்படி நடந்து வந்தால் ரோடா மெயின் ரோடு. ஒரு எட்டரை மணி, நல்ல வெயில் அடிக்குது. தான் டவர் தெரியுதா? இதுதான் ரெண்டு ரியால் கடை. இப்படி போயிட்டே இருந்தால் ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துல நம்ம நிலையம். அந்த பாலம் வருது பார்த்தீங்களா? பாலம் பாலம் பாலத்தை தாண்டி போனால் வந்துடும் ஹரம். இதான் வாடகை காரு. இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக போனால் ஹரம். இந்த கேப்பில் தெரியுதா? இந்த கேப்பில் போனால் அப்படியே ஒரு எங்கே இந்த ஏறுற இடம் இருக்கா? இந்த லிஃப்டில் படிக்கட்டில் ஏறுறாங்களா? இங்கே ஏறுனா இது வந்துடும். இதெல்லாம் சிம் கடை. அந்த அளவுக்கு இன்றைக்கி இப்போ ஒரு கூட்டத்தை காணோம்.
தொழுகை டயத்தில் சரியான கூட்டமாக இருக்கும். இப்போ லைவில் பார்த்தா அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. சரி, போய் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை தொடுவோம், அதுதான் போயிட்டுருக்கேன். ஆனால் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை தொடும்போது நம்ம ஃபோனு இது எதுவுமே வச்சுக்காமல் போகிறது தான் நல்லது. போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ஒன்றுமே இருக்காது. என்ன இந்த எஹ்ராம் துணியை கூட கையை விட்டு போயிடும். ஆமாம், இந்த ஹோட்டல் தெரியுதா? முக்கியமான ஹோட்டல் இதுவும் இதுவும். இந்த தெருவுக்கு பேர் இப்ராஹிம் ஹலீல், இப்ராஹிம் ஹலீல் தெரு. இங்கே பாருங்க, இதான் லூலு சூப்பர் மார்க்கெட். லூலுன்னு போட்டிருக்கா, லூலு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, சூக்குல் ஹலீல். புறா புறாவாக நிற்கிது. நான் கடலை விற்பானை வாங்கி போடணுன்னே வச்சுருக்கேன். அன்னைக்கு வந்தேன், இந்த ஒரு பொம்பளை விற்கிறான். கடலை வாங்கி போடுவோமா கேட்டு பார்ப்போம்.